புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எம்எல்ஏக்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். இந்த விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ள நிலையில் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது பொறுப்பாசிரியர் ஜோ மகேஸ்வரனிடம் கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், இனி நீங்கள் தொடரலாம்.
நன்றி மோகன்ராஜ். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக இரண்டு கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் ஆதரவோடு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணி அரசிலே பங்கேற்றிருக்கிற ஆறு எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தற்பொழுது டெல்லியிலே முகாமிட்டிருக்கிறார்கள். அதிலே பாஜகவை சேர்ந்த மூன்று பேர். புதுச்சேரியினுடைய கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ஆர் காங்கிரஸ் பத்து இடங்களிலும், பாஜக ஆறு இடங்கள், திமுக ஆறு இடங்கள், காங்கிரஸ் இரண்டு இடங்கள், சுயேட்சைகள் ஆறு இடங்களில் வெற்றி பெற்றார்கள். என்ஆர் காங்கிரஸ் பாஜக மற்றும் சுயேட்சைகள் ஆறு பேருடைய ஆதரவு, அந்த சுயேட்சைகளே மூன்று பேர் என்ஆர் காங்கிரஸுக்கும் மூன்று பேர் பாஜகவுக்கும் ஆதரவு அளித்திருக்கிறார்கள். அந்த சூ இந்த சூழலிலே பாஜகனுடைய மூன்று எம்எல்ஏக்களும் கல்யாண சுந்தரம், ஜான்குமார் உள்ளிட்டோரெல்லாம் இன்றைக்கு டெல்லியிலே முகாமிட்டிருக்கிறார்கள். பாஜகனுடைய தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா, அர்ஜுன் மேக்வால் உள்ளிட்டோர் சந்தித்து தங்களுடைய அதிருப்தியை, எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சூழலிலே புதுச்சேரி ஆட்சி தொடருமா, கவிழுமா, பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தொடருமா, கூட்டணி முறிவு ஏற்படுமா என்றெல்லாம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. நம்மோடு புதுச்சேரி மண்டல செய்தியாளர் ராஜ்குமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறுவோம். ராஜ்குமார், புதுச்சேரி புதுச்சேரியுடைய தற்பொழுதைய அரசியல் சூழல் எப்படி இருக்கிறது? அதிருப்தி எம்எல்ஏக்கள் டெல்லியிலே முகாமிட்டிருக்கிற சூழலில்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி தர்மத்தை மீறி தன்னிச்சையாக செயல்படுவதாக குற்றச்சாட்டி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் என பாஜக எம்எல்ஏக்கள் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிடம் மனு அளித்து வலியுறுத்தியிருப்பது புதுச்சேரி அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி என்பது நடைபெற்று வருகிறது. சட்டமன்றத்தை பொறுத்தவரை முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தவிர மூன்று பேர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவரில் பத்து பேர் என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆறு பேர் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். ஆறு பேர் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள். இவர்கள் மூணு பேர் பாஜகவுக்கும் மூன்று பேர் என்ஆர் காங்கிரசுக்கும் இருக்கிறார்கள். இது தவிர மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் பாஜகவை சேர்ந்தவர்கள். எனவே மொத்தமாக ஆளும் அரசுக்கு இருபத்தி ஐந்து பேர் ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி வரிசையில் திமுக ஆறும் காங்கிரஸ் கட்சி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பாஜக எம்எல்ஏக்கு ஏற்கனவே அவர் தேர்தல் நேரத்தில் உறுதியளித்தபடி வாரிய தலைவர் பதவி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை செய்து தரவில்லை என்றும் தொகுதி பங்கீட்டு தொகுதிக்கு தேவையான நிதியையும் சரியாக ஒதுக்கவில்லை என முதலமைச்சர் ரங்கசாமி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்து பாஜக மற்றும் ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் புகார் அளித்தனர். ஆனால் அரசியல் சார்ந்த விவகாரங்களில் தான் தலையிட முடியாது என்பதால் நீங்கள் உங்களுடைய கட்சி தலைமையை அணுகுமாறு அவர் அறிவுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் ஆதரவு எம்எல்ஏக்கள் என ஏழு பேர் மொத்தமாக டெல்லி சென்றிருக்கின்றனர். அவர்கள் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்து மனு அளித்திருக்கிறார். அந்த மனுவில் புதுச்சேரியில் நிலவி வரும் ஆட்சி குறித்தும் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி மீது பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளும் தெரிவித்திருக்கிறார். அதில் கூட்டணி தர்மத்தோடு முதலமைச்சர் ரங்கசாமி நடந்து கொள்ளவில்லை, முதலமைச்சர் அமைச்சர் மீது ஊழல் புகார்கள் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்க பாஜக எம்எல்ஏக்கு துளியும் விருப்பம் இல்லை எனவும், எனவே இந்த கூட்டணியை விட்டு வெளியேறலாம் அல்லது வெளியில் இருந்து ஆதரவு கொடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் என்ற முறையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரையும் அழைத்து ஒரு கூட்டம் கூட கூட்டி தொகுதி நிலவரம் என்ன மாதிரியான தேவைகள் தேவைப்படுகிறது உள்ளிட்ட எந்த விதமான ஆலோசனையும் முதலமைச்சர் ரங்கசாமி பெறவில்லை என கூறி இவர்கள் போர்க்கொடி தூக்கியிருந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி தர்மத்தோடு மீறி செயல்படாமல் கூட்டணி தர்மத்தை மீறி செயல்படுவதாகவும், எனவே இந்த ஆதரவை தாங்கள் திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர்கள் தேசிய தலைமையிடம் வலியுறுத்தி இருப்பது தற்போது புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கே மகேஸ்வரன்.
நன்றி நன்றி ராஜ்குமார் விரிவான தகவல்களுக்கு. நம்மோடு அதிருப்தியிலே தற்பொழுது டெல்லியிலே முகாமிட்டிருக்கிற பாஜகவினுடைய எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். புதுச்சேரியிலிருந்து எம்எல்ஏக்கள் டெல்லி சென்றிருக்கிறீர்கள், யாரையெல்லாம் சந்தித்தீர்கள், என்ன சொல்லியிருக்கிறீர்கள்? புதுச்சேரியுடைய கூட்டணி ஆட்சி தொடருமா என்கிற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கிற சூழலிலே உங்களுடைய பயணம் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. என்ன செய்திருக்கிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள்?
சார், நாங்கள் வந்து ஏழு சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய ராஜ்யசபா எம்பி மாநில தலைவர் செல்வகணபதி வந்து நேற்று வந்து பாராளுமன்றத்தில் ஜேபி நட்டாஜி அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறோம். சந்திச்சு எங்களுடைய குறைபாடுகளை சொல்லியிருக்கிறோம் அவர்கிட்ட. அது சம்பந்தமா அவர் வந்து நடவடிக்கை எடுத்து சொல்லியிருக்காரு.
குறைபாடுகள் சரி, குறைபாடுகளை சொல்லியிருக்கதா சொல்றீங்க. கூட்டணி ஆட்சி மூன்று ஆண்டுகளை கடந்திருக்கிற சூழல்ல இப்பொழுது என்ன குறை, என்ன அதிருப்தி, என்ன குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கு?
மூணு ஆண்டுகளாக என்டிஏ கூட்டணி அரசு ஏற்பட்டு நாங்கள் முதல் நாள் கையெழுத்து போட்டதோடு சரி, இது சம்பந்தமா எந்த ஒரு கூட்டமும் கூட்டல. சட்டமன்ற உறுப்பினர் வச்சு ஒரு கூட்டங்கள் எதுவுமே கூட்டல. அது இல்லாமல் ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கும் எம்எல்ஏ கூட்டம் ஆலோசனை கேட்கணும். உங்க தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாகவும் மாநில வளர்ச்சி சம்பந்தமாகவும் எங்கிட்ட கேட்கணும், ஆலோசனை கேட்கணும். இது வரைக்கும் எந்த ஒரு ஆலோசனையும் இது வரைக்கும் முதலமைச்சர் தரல. தன்னிச்சையா வந்து முதலமைச்சர் வந்து மூணு பட்ஜெட் வந்து போட்டிருக்காரு. சட்டமன்ற உறுப்பினர் கூட்டம் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்கல, மாநில வளர்ச்சி சம்பந்தமா ஆலோசனை இதெல்லாம் நாங்கள் குறைகளாக சொல்லியிருக்கிறோம். அவங்க நட்டா நட்டாஜி அவரை பார்த்துக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு பொதுச் செயலாளர் வந்து அமைப்பு பொதுச் செயலாளர் வந்து சந்தோஷ்ஜி பிஎல் பிஎல் சந்தோஷ்ஜியும் பார்த்துருக்கோம்.
கூட்டணி அரசுல தன்னிச்சையா செயல்படுறதா சொல்றீங்க. ஆனா உள்துறை உள்ளிட்ட முக்கிய இலாக்காக்கள் கூட்டணியான பாஜகவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இணைந்து தான் செயல்படுறாங்க. நிறைய விஷயங்கள்ல உள்துறை அமைச்சோடு ஆலோசித்து தான் முடிவுகள் எடுக்கப்படுது என்றெல்லாம் சொல்ற சூழல்ல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறது முரணா இருக்கு. ஒண்ணு, அங்க இந்த ரெஸ்ட்ரோ பார் உள்ளிட்ட
நாங்கள் ஒரு
சார் சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க
ரெஸ்டோ பார்ல முறைகேடுன்னு சொல்றாங்க, அது குறித்து நீங்க எதுவும் பேசியிருக்கீங்களா?
அது சார், அதாவது ரெஸ்டோ பார் வந்து எங்களுக்கு தெரியாம எங்க சட்டமன்ற தொகுதி உள்ள வந்து முதலமைச்சர் தன்னிச்சையா வந்து கொடுக்குறாங்க. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினருக்கு வருது. அதனால நாங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறோம். அதுதான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் கோடி வித்தியாசத்தை நம்ம வந்து குறைவா வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம். இது சம்பந்தமா தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி முதலமைச்சர் அப்படியே இருக்கிறாரு, அமைச்சர் பெருமக்கள் அப்படியே இருக்காங்க, அப்படியே செயல்படுற மாதிரி இருக்குது. இது சம்பந்தமா ஒரு ஆய்வு கூட்டம் கூட நடத்தல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
சரி, இப்போ ஆட்சி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அமைந்த பொழுது ஏதாவது ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் அந்த மாதிரி எதுவும் ஒப்பந்தங்கள் இருந்ததா? அந்த ஒப்பந்தங்களை எதுவும் அவர் மீறி இருக்காரா? அப்ப என்ன ஆட்சியினுடைய கூட்டணியுடைய துவக்கத்துல என்ன முடிவு செய்யப்பட்டது சார்?
அது வந்து தலைமைக்கு தான் சார் தெரியும், எனக்கு தெரியாது.
சரி
நாங்கள் வந்து தலைமை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்போ சட்டமன்ற உறுப்பினர்லாம் கையெழுத்து போட்டு அவங்க பத்து என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் ஆறு பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினரும் கையெழுத்து போட்டு அவரை முதலமைச்சர் நாங்கள் வந்து முன்மொழிந்தோம்.
சரி, இப்போ இந்த அதிருப்தி என்பது முதலமைச்சரை மாற்றணும்னு சொல்றீங்களா, அல்லது கூட்டணிக்கு இன்னும் கூடுதலான அமைச்சர்கள் வாரிய தலைவர்கள் வேண்டும் என்பது சொல்ல என்ன பிரதானமான கோரிக்கையா இருக்கு?
சார்? அதாவது அமைச்சர் மாற்றம், அமைச்சர் முதலமைச்சர் மாற்றம், அதெல்லாம் எங்களுக்கு அமைச்சர் வாரிய தலைவர் அதெல்லாம் எங்களோட நோக்கம் கிடையாது சார். இந்த தோல்வி நமக்கு ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை தோல்வி அடைஞ்சிருக்கோம். இந்த தோல்விக்கு காரணம் வந்து யார் பொறுப்பு இருக்குது, பொறுப்பேற்று சம்பந்தமா சட்டமன்ற உறுப்பினர் அதனால நம்ம வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறதோட கெட்ட பேர்லாம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு தான் வருது. அதனால இந்த கூட்டணியில் இருக்கலாமா, இல்லை நம்ம வெளில இருந்து கூட நம்ம வெளில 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 கூட வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மெஜாரிட்டியான சட்டமன்ற உறுப்பினர் வந்து தலைமையை சொல்லியிருக்கிறோம்.
சார், அதே நேரத்தில் இன்னொன்று சொல்றாங்க, மக்களவை தேர்தலில் இந்த கூட்டணி தோல்வி அடைந்ததுனால வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் அந்த கூட்டணியோடு இருந்தால் வெற்றி கிடைக்காது என்பதற்காக நீங்களே முந்திக் கொண்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க அப்படியெல்லாம் சொல்றாங்களே, அது சரியா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை சார். அதாவது வருங்காலத்துல வந்து இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் என்ன காங்கிரஸா இருக்கலாம், பாஜக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், ஆதரவு சட்டமன்ற உறுப்பினராக கூட இருக்கலாம். அடுத்து நம்ம எப்படி ஜெ ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து நாங்கள் தலைமையிடம் வந்து கருத்து சொல்லியிருக்கிறோம்.
நன்றி சார். இணைப்பில் வந்து டெல்லியிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. நம்மோடு புதுச்சேரியினுடைய அதிமுக மாநில செயலாளர் திரு அன்பழகன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அமைவதற்கு நீங்கள் முக்கிய பங்கு வகித்ததாக சொல்லப்படுகிறது.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார்.
அதிமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட இந்த கூட்டணிக்கு மிக முக்கிய பங்கு வகித்தவர் என்ப சூழல்ல கூட்டணி அரசு தொடருமா கவிழுமா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
தங்களுடைய பார்வை என்ன?
இல்லை சார், அதில் முக்கியமான பங்கு வந்து எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தமிழகத்தில் ஒரு கூட்டணி வச்சார். அதே கூட்டணி இங்கே பாண்டிச்சேரியில என்டிஏ என்ற பேர்ல வந்து தொடர்ந்தது சார். அதுல வந்து அதிமுக சார்பில் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு தொகுதியில போட்டியிட்டோம், வெற்றி வாய்ப்பு இழந்தோம். இருந்தாலும் வந்து அந்த நேரத்துல வந்து புதுச்சேரியில் ஆட்சி நடத்திய மக்கள் விரோத அரசு நடத்திய திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக வந்து மக்கள் வந்து வாக்களித்தாங்க. பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய தலைமையில் முதலமைச்சர் என்ஆர் வந்து முதலமைச்சராகவும் அவருடைய கட்சியை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் அமைச்சராகவும், அதே போன்று பிஜேபியில ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. அதுல ரெண்டு பேர் அமைச்சராகவும் ஒருத்தர் வந்து சபாநாயகராகவும் தேர்வு செய்யப்பட்டார் சார். இந்த நிலையில வந்து இவங்க தொடர்ந்து வந்து மூன்றாண்டு காலமா வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் போடும் போதெல்லாம் அவங்களுடைய உரிமை பிரச்சனையை பேசுறாங்க. பிஜேபியில வந்து பதவி கேட்கறாங்க, கொள்றாங்க. அதுக்கு வந்து கேட்க வேண்டிய இடம் வந்து அவங்களுடைய தலைமை. ஆனா அதையும் மீறி வந்து எல்ஜியை சந்தித்து பதவி கேட்கறது, அப்புறம் சட்டமன்றத்துடைய வாசப்படியில உட்காருது, முதலமைச்சர் ஊழல்வாதின்னு சொல்றது, அது ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகளை சொல்றது தப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இங்க வந்து புதுச்சேரி மாநிலத்துல அரசு நிர்வாகமே முழுமையாக ஸ்தம்பித்து போயிருக்கு சார். ஒரு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த என்ஆர் தலைமையிலான இந்த அரசுல ஒரு அரசாங்கத்தோட செயல்பாடு டோட்டலா டெத் ஆகி போயிருக்குது. இந்த அரசு அதிகாரிகள் வந்து என்ன செய்வது என்பதை புரிந்து என்ன செய்வது என்பதை தெரிந்து கொள்ள முடியாம ஒரு சூழ்நிலை சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு வராங்க சார். இப்போ வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போது பிஜேபி சேர்ந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள் ஒரு மூன்று பேரு, அப்புறம் இந்த இந்த பிஜேபி ஆதரிக்கக்கூடிய ஒன்று ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து முதலமைச்சருக்கும் அந்த அமைச்சர் உள்துறை அமைச்சருக்கும் எதிர்ப்பா ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிறாங்க. அது அவங்களுடைய கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை சார். அதுல நாங்க வந்து போக விருப்பப்படல. இருந்தாலும் இது போன்ற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுல இருக்கிற உண்மை நிலையை உணர்ந்து அவர் வந்து தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு உடனடியாக புதுச்சேரி மாநிலத்தில் ஜனநாயக ரீதியில் தேர்தலை சந்திப்பதற்கு அவர் முன் வர வேண்டும் சார். அப்படி இல்லைன்னா வந்து இந்த பணம் கொடுத்து வந்து சில கட்சிகள் சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குறது போறது அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் மீண்டும் புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிஜேபியை பொறுத்த மட்டும் யாரு அவங்க கூட கூட்டணி யாரு அவங்க கூட வந்து இணக்கமா வந்து கூட்டணி இருக்கிறாங்களோ அந்த கட்சியை உடைப்பதற்கு தான் சார் அவங்களுடைய கவனம் இருக்குது. அது வந்து ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு. அதனாலதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அரசை வந்து தன்னுடைய தன்னுடைய ஆட்சிக்கு வந்து திமுகவையோ காங்கிரஸையோ நாடாமல் அவர் வந்து ஒரு ஜனநாயக ரீதியில வந்து சரி பார்த்துக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டில வந்து தான் கட்சியில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு உடனடியாக மறுதேர்தலுக்கு அவர் தயாராக வேண்டும் என்பது அதிமுக கருத்து சார்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சரும் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவருமான திரு நாராயணசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
புதுச்சேரியில இன்றைக்கு ஒரு அரசியல் நிலவரம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிருப்தி எம்எல்ஏக்கள் டெல்லியிலே முகாமிட்டிருக்கிற சூழலில் என்ஆர் காங்கிரசினுடைய தலைவரும் முதலமைச்சருமாக இருக்கிற ரங்கசாமி தற்பொழுது திமுக அல்லது காங்கிரஸ் கூட்டணியோடு ஆட்சியை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக என்றெல்லாம் அமர்ச அரசியல் விமர்சகர்களால் கருதப்படுகிறது.
ம்
தங்கள் பார்வை என்ன சார்?
அதாவது இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து இந்த மூன்று ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இந்த ஆட்சியில வந்து ஒட்டுமொத்தமாக ஊழல் மலிந்திருக்கிறது என்று நான் பலமுறை சுமார் இரண்டு வருடங்களாக தொடர்ந்து பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்திருக்கிறேன். குறிப்பாக ரெஸ்டோ பார் வழங்குறதுல ஊழல், பொதுப்பணித்துறையில ஊழல், உள்ளாட்சித்துறையில ஊழல், கால்நடைத்துறையில ஊழல், சுற்றுலாத்துறையில ஊழல் என்று ஸ்மார்ட் சிட்டி திட்டம் உள்பட எல்லாத்திலையும் ஊழல் என்று தொடர்ந்து பட்டியல் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு முதலமைச்சர் தரப்பில் இருந்தோ அமைச்சர்கள் தரப்பில் இருந்தோ அந்த கட்சிகள் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சியிலிருந்து இது வரைக்கும் அந்த பதில் எனக்கு வரல. இந்த சூழ்நிலையில தொடர்ந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் திரு வைத்திலிங்கம் அவர்கள் எங்களுடைய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த சமயத்துல அதை எதிர்த்து நின்ற நமச்சிவாயம் அவர்கள் உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் புதுச்சேரி மாநிலத்தில் பாஜகவை சேர்ந்தவர், அவருடைய தொகுதியிலே அவர் தோல்வி பெற்றார். அதாவது மண்ணாடிப்பட்டு தொகுதியில அவர் வசிக்கிற பகுதியில் உள்ள அந்த பூத்துல அவர் தோல்வியுற்றார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுடைய தொகுதியில தட்டாஞ்சாவடியில அவர் தோல்வியுற்றார். மொத்தம் முப்பது தொகுதிகளில் இருபத்தி எட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக எங்களுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு முன்பா முன்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். முதலமைச்சர் எங்களை மதிப்பதில்லை, அமைச்சர்கள் ஊழலில் திளைக்கிறார்கள், தொகுதி வேலைகள் நடைபெறவில்லை என்று சரமாரியான குற்றச்சாட்டுகளை இந்த ஆட்சியாளர்கள் மீது கூறி வந்தார்கள். முதலமைச்சர் மீதும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மீதும் குடிமைப் பொருள் துறையினுடைய அமைச்சர் சாய் சரவணன் மீது கூறி வந்தார்கள். இந்த சூழ்நிலையில அவர்கள் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களை சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் அவரிடம் என்ன பேசினார்கள், அவர் என்ன அவர்களுக்கு பதில் சொன்னார் என்ற விவரம் எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுடைய பார்வையில புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய பார்வையில இது அந்த கட்சிகளுடைய உள்கட்சி பிரச்சனை, பாரதிய ஜனதா கட்சியோட உள்கட்சி பிரச்சனை, அந்த கூட்டணி கட்சியோட உள்கட்சி பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாங்கள் பயன்படுத்த விரும்பவில்லை. அதுக்கு முக்கியமான காரணம், புதுச்சேரி மாநிலத்துல இந்த கட்சி மாறுகின்றவர்கள் ரொம்ப அதிகம். நேரத்துக்கு நேரம் கட்சி மாறுவாங்க. இன்னைக்கு ஒரு கட்சியில இருப்பாங்க, நாளைக்கு ஒரு கட்சியில போவாங்க. கட்சியில நிலையா இருக்கிறவங்க ரொம்ப குறைவு. அதிகாரத்துக்காக ஓடுறவங்க, பதவி சுகத்துக்காக ஓடுறவங்க அதிகம் உண்டு. அதனால வந்து இதை எங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிடுவதில்லை. குறிப்பாக எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் எங்களுடைய கட்சியுடைய தலைமை இருக்கிறது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் இருக்கிறார். நாங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் கலந்து பேசி அதற்கு பிறகுதான் நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எடுப்போம். அது சம்பந்தமாக எங்களுடைய கட்சி தலைமையினுடைய அனுமதியை கோருவோம்.
சரி சரி சார், கட்சி தலைமை சரி கட்சி தலைமை முடிவெடு
அந்த சூழ்நிலை எங்களுக்கு உருவாகவில்லை. அவர்கள் அந்த கூட்டணியில் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சரி
குறிப்பா நான் தொடர்ந்து இரண்டரை ஆண்டு காலமாக இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் நடைபெற்று வந்த ஊழல்களை பட்டியல் போட்டு கொடுத்ததை அந்த சட்டமன்ற உறுப்பினர்களே, ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது புதுச்சேரி மாநில மக்களுக்கு மிக தெளிவாக தெரிகிறது.
சரி, நீண்ட காலம் நீங்கள் அரசியல் அனுபவம் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறீங்க. நீங்களே குறிப்பிடுறீங்க கட்சி மாறுவர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப அந்த வகையில பார்க்கின்ற பொழுது என்ஆர் காங்கிரஸ் பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி என்பது அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு தொடருமா?
ஆமா,
ஆட்சி தொடருமா? ரங்கசாமி முதலமைச்சரா நீடிப்பாரா? ஆட்சி கவிழுமா? உங்களுடைய அனுமானம் என்ன
நான் வந்து ஜோசியக்காரர் கிடையாது, ஜோசியம் சொல்ல முடியாது. அரசியல்ல எந்த நேரத்துல எதுவும் நடக்கலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்பொழுது நடக்கின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜகவில் நடக்கின்ற அந்த நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வருகிறோம். அதுதான் நாங்கள் செய்யறோமே தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கட்சியில நாங்க எந்த முடிவும் எடுக்கல.
சார்? நிறைவா
அதாவது எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் காங்கிரஸ் கட்சி அவசரப்பட்டு முடிவு எடுக்காது.
சார் நிறைவா இப்ப நீங்க அரசியல்ல எதுவும் நடக்கலாம்னு சொல்றீங்க. அப்படி இருக்கிற சூழல்ல உங்களுடைய பிரதான கூட்டணி கட்சியான திமுக ஆறு உறுப்பினர்களை கொண்டிருக்கிற சூழல்ல அவர்கள் ஆட்சி கவிழாமல் என்ஆர் காங்கிரஸ் தொடர்வதற்கு ஆதரவளித்தால் காங்கிரசுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ம் இல்ல, அது வந்து உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை முடிவு பண்ணணும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதுல நான் தலையிட முடியாது. அதை பற்றி நாங்கள் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. எங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போது நடக்கின்ற இந்த அரசியல் குழப்பங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை காங்கிரஸ் கட்சியிலிருந்து நாங்க தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாறுபட்ட மாநிலமாகவே இருக்கிறது. பல முறை ஆட்சி மாற்றங்கள் உடனுக்குடன் ஏற்பட்டுகின்றன. எம்எல்ஏக்களுடைய கட்சி மாறுதல்களும் அடிக்கடி நிகழ்கின்ற ஒரு மாநிலமாக இருக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள் குறிப்பிட்டதையும் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு ஒன்றாக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்களிடையே ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அந்த கருத்து முரண்பாடு டெல்லி வரை சென்று டெல்லியினுடைய பாஜகவுடைய தேசிய அமைப்பு செயலாளர் சந்தோஷை தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோல மத்திய அமைச்சரும் தேசிய தலைவருமான ஜே பி நட்டாவை சந்தித்து தங்களுடைய குறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அங்கே கூட்டணி அரசை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பது தொகுதிகள் நேரடியாக மக்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதிலே பத்து இடங்களிலே என்ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாஜக ஆறு இடங்களிலும், திமுக ஆறு இடங்களிலும், சுயேட்சைகள் ஆறு இடங்களிலும், காங்கிரஸ் இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது பிஜேபியினுடைய அதிருப்தி என்று பார்க்கின்ற பொழுது சுயேட்சை எம்எல்ஏக்களிலே மூன்று பேர் பிஜேபிக்கு பாஜகவிற்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள், மூன்று பேர் என்ஆர் காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது என்ஆர் காங்கிரசுடைய பலம் பதிமூன்று என்று வைத்துக் கொண்டால் இன்னும் பெரும்பான்மைக்கு பதினாறு என்பது தேவை. நியமன எம்எல்ஏக்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த நியமன எம்எல்ஏக்கள் மூன்று பேருமே பாஜகவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள் மூன்று பேர், சுயேட்சை எம்எல்ஏக்கள் மற்றும் நியமன எம்எல்ஏக்கள் என மூன்று தரப்பிலுமே எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தன்னிச்சையான முடிவு, கூட்டணி அரசாக இருந்தாலும் கூட தன்னிச்சையான முடிவை முதலமைச்சர் எடுக்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். நிறைய அமைச்சரவையிலே மாற்றங்கள், வாரிய தலைவர் தேவை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது என்கிற சூழலிலே அரசியலிலே அனுபவம் பெற்றவராக இருக்கிற ரங்கசாமி இந்த எதிர்ப்பை, அதிருப்தியை எப்படி சமாளிக்கப் போகிறார்? புதுச்சேரியிலே பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி என்பது ஆட்சி தொடருமா, கூட்டணி முறியுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒரு புதிய முடிவு எட்டப்படுமா, அதற்கான முன்னோட்டமாக அடுத்தடுத்த நாட்களிலே அரசியலிலும் ஆட்சியிலும் மாற்றம் ஏற்படுமா என்பதையெல்லாம் அடுத்தடுத்த நாட்களிலே பார்க்கலாம். மோகன்ராஜ், மற்ற செய்திகள் இனி உங்களிடம்.
புதுச்சேரியில் ஏற்பட்டுள்ள அரசியல் குழப்பம் குறித்தும் தலைவர்களின் கருத்துக்களையும் பதிவு செய்ததற்காக நன்றி மகேஷ்.